வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி
இந்த மாதிரி
என்ன எல்லாம் நேவில செய்த போற மாதிரி நீலோடு போட கார்ல இருந்து முழுக்க நீ மாதிரி இருக்கு.
யூனிஃபார்ம் மாதிரி என்ன?
ஏ
ஆ ஆ
எங்க அழுத்துட்டு போறேன் என்ன?
தங்க ஊசி வந்திருக்கு. நான் இப்போ உங்கள் சுவிஸுக்கு வந்திருக்கு. நூறுரூவாய் வரப்பு வார கிழமை.
ஒன்னடா அவன் சண்டைக்குள்ள கூப்பிடுறான்.
ஆ
அப்புறம் என்ன கூப்பிட்டு அடிபட்டு
சண்டைக்கு விட்டா அவன் அவன் இவ்வளோ படித்தவனையா இவ்வளோ சாதிச்சுட்டு வந்திருக்கான். ஊருக்கு எல்லாம் செய்துட்டு இங்கே வந்திருக்கான். ஐக்கிய நாடு சபைக்கு எங்கள்கிட்ட பிரச்சனையை பற்றி கதைக்க வந்திருக்கான்.
அவன் காணிக்க காவல் அவளு அவன் வீட்டு கதையில வச்சு நிற்கிறான்.
இருந்தாலும் அவ்வளோ திறமை வேணும்டா. அவன் இவ்வளோ அங்கெல்லாம் செய்து போட்டு பாருங்க, எங்களோட சிரமம் அவ்வளோ சிரமம் போட்டு போட்டான். அவனை போட்டு சும்மா சாதாரண டாக்டராக இருந்தவனை இவ்வளோ இதாக்கி விட்டுருக்கேன் எங்களோட சனம்.
அதாடாப்பா அவன் தெரியும் திடீர்னு வந்து இப்ப இப்ப நீ என்ன எடுத்துட்டு போற? அவன் அவன் கடிச்ச வரவங்களை என்ன கடிச்சு போடுவாங்க.
இன்னும் பாதுகாப்பு கூட்டின்னு போகிறான். அப்போ தான் அங்கே அவனுக்கு எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறான்.
ஆஹ் உன்னடா தானே உனக்கு என்னடா அவன் உங்களை ஆக்கலடா. அப்ப நீங்க கொஞ்சம் புத்து மாதிரி சொல்ற இல்லையா, இப்படி கதைக்கணும் இப்படி நடக்கணும் ஒரு இரண்டு சொல்ற இல்லையா? கூப்பிட்டு கூப்பிட்டு கதைக்கிறீங்க ஒழியோ ஒரு நல்ல விஷயம் ஒன்றும் கதைச்சிருக்கே இல்லையே. இங்க வந்து அவ்வளவு பொம்பளையில அவ்வளவு இதா கதைக்கிறான். இங்க எத்தனையோ சங்கம் இத்தனையோ அந்த அமைப்பு இந்த அமைப்பு இருக்கு. ஒரு அமைப்பும் அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கல.
கண்ட
நாம என்ன தட்டி தவறு ஒரு வசனம் தப்பி தெரிஞ்சவன்ட்டுக்கு மாறி சொன்னா நீ அப்படியா நீ என்ன அப்படி கதைப்பேன்னு நம்மளை தூக்கி பிடிச்சேன்னு வந்துருங்க.
அவன் கதைக்கிற என்னது தப்பு இருக்குது? அவன் உண்மைதானே சொல்றான்.
ரெண்டாவது அதை என்ன அப்படி இந்த குழந்தைகள் இது இது பக்கத்து விட அதெல்லாம் கதைத்து அப்படியெல்லாம் காய்ச்சக்கூடாது. என்னடா
நான் கேட்டு போட்டு இருக்கேன், அதெல்லாம் கேட்டு தான் இருக்கிறேன். என்ன ஆ
அது நீங்க சொல்லணும். கூப்பிட்டு கதைக்கிறார்கள் இப்படி காய்ச்சக்கூடாது. அண்டை கொடுத்த எடுத்து கதைச்சு அவன் என்ன தேவையில்லாத விஷயமெல்லாம் கதைக்கிறான். அவன் இந்த ஐநாக்கு வந்து என் தங்கத்துக்கு விசா கொடுக்கலன்னு கேட்டிருக்கிறான்.
தங்கத்துக்கு விசா.
ஓ எனக்கு விசா இருந்தா நமக்கு தெரியலன்னு அவன் அவன் கேட்டிருக்கிறான்.
ஆ ஆ
அப்ப சனம் அங்க அவ்வளவு சனம் அவ்வளவு கஷ்டப்பட்டு அது பெற்றோரை காணையில பிள்ளைய காணையிலன்னு ரோட்ல நிக்குது.
அதை விட பெரிய சாதனை உண்டு எங்கள்ட ஊசியெல்லாம் செய்ய முடியும். இவ்வளவு கேஸ் இருந்தும் ஐரோப்பாக்கு விசா கொடுத்துருக்காங்களா?
ஓ அது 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 என்ன அரசாங்கம்?
கேட்கறது ரொம்ப இவ்வளவு திறமையான ஆளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் நாங்க இந்த ரூபாய் கட்டாக்கு அஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சம்பாதிக்க போறதுக்கு அந்த பக்கத்து விட்டு போலீஸ்ல இதை எடுத்துட்டு வா, கடிதம் எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு கதைப்பாங்க. ஆனா இருபத்தஞ்சு வயசோட என்னன்னு வந்தாங்க இந்த நாட்டை விட்டு.
அந்த ஒரு சனம் அவ்வளவு நினைக்கும் சனம் சனத்துக்கு சப்போர்ட் சனம் சப்போர்ட்டாக இருக்குன்னா அப்புறம் அவங்க விட்டுருக்காங்க. எங்களோட சனத்தை பற்றி போய் கதைக்குமென்னு சொல்லி ஐரோப்பாவில் போய் என்ன பால் இந்த யூஎன்எல் கதைக்குமென்னு சொல்லி விட்டுருக்காங்க.
அதெல்லாம் சட்டம் இந்த இந்த அரசாங்கம் என்னடா சட்டம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. என்ன நீ எப்ப வர எத்தனை மணிக்கு வர?
அப்போ வருவார் அவர் வருவார். அங்கே வந்தா நீ பேர் வந்துட்டு இன்னும் பாதுகாப்பு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கான். அப்போ வந்த ஒருத்தரும் பெறையில அது இப்போ இங்கே உள்ள இங்கே தெரிந்தால் எல்லாம் அவர் எல்லாம் டிக்டாக்லேயும் அஞ்சையும் போட்டு அவன் கிளி கிளின்னு கிழிச்சு கொண்டு இருக்குதோல்.
நல்ல வேலையை போறவே வேலையில அது பெஞ்ச எடுத்தவே தான் வரல.
ஓ வேலைக்கு போ இன்ஜின் எடுத்து தான் வரலாம். அங்கே இப்போ பிரான்ஸ்லேயும் நடந்தத சரியான சனம் என்ன சரியான சனத்தில் நெரிசல் நெரிசல் பட்டு நின்றதில் அஞ்சனம்.
சரி
ஓ அதான் பார்த்துட்டு தான் நான் அங்கே வலிக்கிட்டு போகிறேன் பார்க்க.
உனக்கு இப்ப நான் என்ன போட்டு இப்ப எனக்கு அவனை பிடிக்காது.
நீங்க கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க வாழ் பிடிச்சேன்னு தெரியல. காசை காசு அடிக்கிறீங்கயோ இன்னும் தெரியல.
அவன் நல்லவன், அவன் நல்லவன் தான். அவன் மனசுல பட்டதை அப்படியே சொல்றான். சிலதுகள் ஆரம்பங்கள்ல எத்தனை தமிழ் எம்பிக்கள் வந்து இப்படித்தான் கதைச்சவ, தலைவர் தலைவர் ரெண்டெல்லாம் காய்ச்சி போட்டு இப்போ வந்து வாயை பொத்தி கொண்டு இருக்காங்க. ரெண்டா அவன் காசை கொடுத்து காசை கொடுத்துட்டு வாயை பொத்த வச்சுட்டாங்க. ஆனா அவன் அங்க ரெண்டு எங்க தலைவரை சொல்றான் தான், தலைவர் தலைவர்னு சொன்னான்.
ரெண்டாலும் அவன் அங்க இருந்து அதை சொல்றான், இங்க வந்து சொல்றான். அங்க உள்ளவங்களுக்கு இளைஞவங்களுக்கு குடிச்சு போட்டு கஞ்சாவும் இதோட நிக்கிறான். நாளைக்கு இங்க உள்ளவன அதுல பார்த்துட்டு அங்க போக பயப்படுவான் என்ன அப்படி அங்க அங்க அவ்வளவு
அப்படித்தானே அங்க நடக்குதாம், அப்படித்தான் நடக்குது. உண்மையை தான் சொல்றான். ஆனா அதை நீங்க இப்ப அன்றைக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கலையே?
உன்னோட தெரிய எனக்கு ஆபத்து போயா இருக்கு.
அன்றைக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கலையா? இங்க நடந்த இந்த பொம்பளை ஒரு ஆள் இறந்து இறந்தது தங்கப்பட்டி பாலமோ இங்கே கீழே ஆஹ் அதெல்லாம் முந்தி எல்லாம் இருந்து அப்படி எல்லாம் இப்ப தானே எல்லாம் புதுசு புதுசா வருது எல்லாம் இப்படி எல்லாத்தையும் கேள்விப்படுறாங்க.
ஓ அது
அப்ப அவன் சொல்றது என்ன பிள்ளை, அவன் சொல்றது என்ன பிள்ளை?
நீ என்ன இதுல இறக்கி இதுல சொந்தக்கார வீடு இருக்கு அங்கட, என்ன இதுல இறக்கி விடு நீ, நான் அங்க இருக்கேன், நீ போச்சு வா.
ஆ வா வா அங்க வந்து கேளு என்ன சொல்றான்னு கேளு. இப்போ நாங்கள் இப்படித்தான் அந்த ஊர்ல அந்த சொல்றேன் இல்லை, அந்த என்ன இதுக்கு போன அந்த பெரிய பெரிய சாமிமார் வந்து நாங்க தூரத்துல இருந்தா அவற்றை தெரியாது, கிட்ட போனா தானே அவற்றை அருள் கிடைக்கும் வந்து. அப்ப கிட்ட போய் காட்டுனா உமக்கு அருள் கிடைக்கும் படிவா.
கிட்ட போனா எல்லாம் தெரியும் தான். நீ
அவன் சொல்றதெல்லாம் சில நேரங்கள்ல மக்கும் சரி என்று பாடும் என்ன.
நீ அந்த நீ எங்க இதுல சொந்தக்கார வீடு இருக்கு, நீ இதுல இறக்கி. நான் அன்றைக்கு இது கல்யாணம் தான் போவே இல்லை.
ம் உமக்கு என்ன தெரியும் அதை சொல்லு.
நான் இப்போ வழியாக தான் வலிக்கிட்டு வந்து
சரி, என்ன என்ன அறிஞர் அதை பற்றி சொல்லு முதல்ல. அவன் என்ன செய்யறது
அறிஞரப்ப கதைக்கிறதுல ஒழுங்கா நாலு பேரும் இந்த பிக் பாக்ஸ்ல வர மாதிரி கதைக்கிறதெல்லாம் குழந்தை குட்டியோட பாக்கிலாம் மாதிரி கதைக்கிறார். இவர்தான் உங்களோட நம்ம நாட்டுக்காக பார்லிமெண்ட்ல போய் கதைக்கிறேன்னு இவரை காட்டு இல்லாம இருக்கு.
அதுபோல தான் எங்க சனம் சேவை பண்ணுது பார்க்க சொல்லி தான்.
அது அதுவும் அதுவும் உண்மைதான்,
அப்புறம் என்னண்டு நீங்க குறை சொல்லுவீங்க அவன்ல வந்து அப்படி என்று குறை சொல்லுவீங்க.
அதுவும் உண்மைதான், அதுவும் உண்மைதான்.
ம்
அன்றைக்கு அன்றைக்கான என்ன தப்பான இது போட்டிருக்கு, அது புருஷன் பஞ்சாதிக்கு அனுப்பு இந்த வேலை இது பிடிச்சது இருக்கு.
ஆ அப்புறம் என்ன நீங்க அப்புறம் என்ன அவனை குற்றம் சொல்லி கொண்டு நிற்கிறீங்களா?
அது அது
அவன் கதைக்கிறது போல அது இதண்டுலாம் சொல்றீங்க. வந்து சில விஷயங்களை அவன் நேர்மையா மனசுல பட்டதை அப்படியே சொல்றான், மறைக்காம சொல்றான்.
மறைக்க
அதை நீங்க ஏற்க ஏற்க மறுக்கிறீங்க. உண்மையா அதுதானே வந்து.
மறைக்க எனக்கு பயமா இல்லடா. இப்ப எனக்கு நாளே வேலை சிக்கு மடிக்கல.
ஆ
அது அவன் வெளிநாட்டுக்கு வந்தா ஒருத்தன் தெளிவா எடுத்தா சந்தோஷமா இருக்கான், வேலையை கூப்பிடுறானாக்கும்.
ஆ
அவன் சண்டைக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இதுலவா
அதனாலதான் உனக்கு முதலே சொன்ன வர மாட்டேன்னு தான் இப்ப தெரியாம ஏத்தி கொண்டு வா அவரோட போன்னு சொல்லிட்டு வந்து ஏத்தின்னு வர.
அன்றைக்கு ஒருத்தன் எடுத்து பேசுறாங்க. அன்றைக்கு ஐஸ் கடையில என்ன ஐஸ்கிரீம் கடையில அடிபட்டதோட தெரியாத பாத்துட்டு வா என்னட்ட தனி ஒத்தை கொத்து
எங்க?
அங்க சுவிஸ்ல ஒண்ணு பேசுறாங்க.
ஆ நான் பார்த்தேன் அந்த பியர் தேடி கொண்டு பார்த்தேன் நான்.
அவன் ஒருத்தங்க அவன்
ஆ ஆ இங்கே உள்ள பியர் குடிக்காத ஆட்கள் மாதிரி அவன் பியர் குடிச்சதை அதை பெரிய பெரிய விஷயமா காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க என்ன நீங்க?
நல்லபடியா கதைக்கிற புத்தி மாதிரி சொல்றான். அது அதுக்கு வேற ஒரு பியூட்டி சேனல் வச்சிருக்கோம். பியர் பிஆர் ஊசி ரெண்டு வச்சாலும் அது ஓகே.
ம்.
இது இப்போ நல்லதுக்கும் இதுதான் அதுக்கும் இதுதான் என்னடா பிஆர் ஊசி என்று வச்சாலும் அது ஓகே.
பியரூசியா.
அது பிஆர் ஊசின்னா அது அதை வேற அதுக்கு அதுக்கு போடலாம்.
ஆ ஆ தங்க தங்கத்துக்கு போடுற பியரூசியா.
இன்னும் தங்கத்தை போடுற இன்னும் அதுக்கு அதுக்கு போட்டா அது ஓகே.
ஆ ஆ
இதுல பார்லிமெண்ட் கதையும் மக்கள் கதையும் இதெல்லாம் வருது. அப்புறம் பிஆர் இதெல்லாம் வருதுன்னா என்ன
இவ்வளோ திறமை இருக்கு இவ்வளோ. அவன் வந்து நாங்க ஒரு வசனங்களை கதைக்க பயப்படுறோம் வந்து. அவன் நேர்மையா வந்து எல்லா வசனத்தையும் சொன்னால் அப்படியே நாட்கள் தான் நாங்க பெரிய ஆக்களா வந்து தூக்கி வச்சுக்கிறோம் நாங்க.
அது அவனுக்கு அது சரி, அது சரிதான்.
வாங்க, அப்படியே நாட்கள் தான் பெரிய ஆக்களா தூக்கி வச்சுக்கிறோம். நீங்க நேர்மையா கதைக்கிறேன்னு நேர்மையா கதைக்கிறேன்னு ஒரு வசனம் பிளவிட்டாலே எங்கட சனம் கார துப்புது வந்து.
அவன் சொல்ற சரி, சப்ஸ்கிரைப் கூடும், சப்ஸ்கிரைபர் கூடும், அவனை கூடுதும் நமக்கு இருக்கிற எல்லாம் இது என்னொன்னு காட்சிகள் இல்லைன்னுட்டு போகுது.
ம். அது நாங்களும் திருந்த மாட்டோம், நம்மளோட ஜனங்களும் திருந்தாது.
அவனும் திருந்த மாட்டான்.
இப்படியே அவனும் திருந்த மாட்டான். அவன் திருந்த நாலு வருஷத்துக்கு இப்படியா கத்தி கொண்டு இருக்க போறான்.
அவன் அவன் இப்ப நாம ஊர்ல ஒரு விஷயத்தை காய்ச்சிட்டு அந்த இடத்து நாட்டுக்கு போறோம்னா அவ்வளவு பயப்படுறோம். அவன் அங்க உள்ளவன கஞ்சாவும் இதை அடிச்சு நிக்கிறான்ட்டு அப்புறம் அங்க போய் நிக்கத்தான் ஊர் அடிப்பேன்.
ம்.
ஆனா துணி இருக்கத்தான் நடப்ப வேணும்.
துணிவுதான். அவன் போயிட்டு உன்னால என்னால முடியுமா போயிட்டு இந்த மக்கள் பிரச்சனையை போய் கதைக்க போறேன்னு போட்டு நாங்க போய் இந்த பிரச்சனையை போய் கதைப்பேன்னு சொன்னால் இவ்வளவு சாதனை சொல்லுங்க அது வந்து.
ஏ அது கஷ்டம். அது ஏ ஏ சாதனை அதான். இப்ப நான் ஒரு விஷயத்து
ஆனா உண்மை அப்படிதான் நடக்குது. மற்றாக்களும் வந்து அப்படிதான் கதைக்கணும் தெரியாது.
ஏ அப்படி
தங்கட வாங்கிற பிரச்சனை தான் கதைக்க அன்றைக்கு பார்த்தேன். அந்த கண்டில இருந்து தேத்தனை குடிக்கிற அதையெல்லாம் வந்து எல்லாம் போட்டிருந்தது.
ஓ
அதுதான் செய்யணும் போது இங்க வர்ற எல்லாம். ஆஹ்
அதான் ஒரு துணி கொண்டு போகணும் தான். இப்ப நான் ஒரு விஷயத்தை காய்ச்சிட்டு ஆக்கள் திருப்பி முழுத்துறேன்னா அவ்வளவு பயப்படுவோம். அவன் அந்த அந்த நாட்டுல அதான் அந்த இடத்துக்கு ஒரு இது ஒரு எந்த இடம் அவன் அதான் வாரம் முழுக்க அதுல வருது.
அந்த இடம் தான் அந்த அந்த இடம் என்ன நேற்று நியூஸ் நேற்று வந்த யார் அந்த பிடிச்சாங்க நேபாளத்துல அங்கே அதுக்கு உண்டு அங்கே ஆனாக்கும் என்ன ஆஹ் ஆஹ் நல்ல மண் நல்ல மண் பிறகு.
நல்ல மண் போல். ஆ ஆ ஆ ஆ நல்ல மண் போல இது. ஆ
சரி, அது அதுக்காக வந்து எல்லாரும் அப்படி இல்லை. அது ஆனா அது அதே போட்ட பிள்ளை வந்து அதுக்காக வந்து எல்லாரும் வந்து அந்த மண் சார்ந்த ஆக்கள் அப்படின்னு இல்லை.
இல்ல
நல்ல மண் அது. அதில்
அது நல்ல சார். நாம வச்சு திருவிழா பிள்ளையா காய்ச்சா திருவிழா செய்யா பண்ணுவாங்கன்னு நீ அப்படி நினைச்சு விட்டுறாது. நான் அப்படி கதைக்கிறேன்னு இல்ல.
ம்
அது அந்த நோ அதுக்கு என்ன இது செய்யத்தான் பண்ணுவோம்.
இப்போ நான் கதைக்கிறதுக்கு பேர் பிள்ளையா கதைக்கிறது பேர் இல்லையே
சாந்தி என்னையும் செய்யத்தான் பண்ணுவோம். அந்த மண்ணுக்கு
சாந்தி. ம்.
செய்தாதான் கொஞ்சம் க கழிஞ்சு போகும்.
இதான் இந்த என்ன பேர் இந்த அக்காக்கு ஒரு பாட்டுன்னு வந்துச்சு. என்ன என்ன பாட்டு அது இல்லையா அந்த
எல்லாம் இருக்கிற நல்லா.
என்ன பாட்டு என்ன இப்ப பிடிச்சாங்க அந்த
ஆ அதை சொன்னா அப்புறம் இதை நிப்பாட்டி விட்டுருவாங்க.
அந்த பேர் என்ன?
வந்து அது சொன்னா அப்புறம் நீங்க காப்பிரைட் வருது.
ஆமா சரி, எல்லாம் போடுறாங்க. நாங்கள் ஏதாவது போட்டு தான் காப்பிரைட் எல்லாம் போடுறாங்க.
நான் ஓட்டாதான்
நாங்கள் போட்டு தான் உடனே காப்பிரைட் காப்பிரைட் எல்லாத்துக்கும்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ அதுக்குள்ள அதுல ஒரு மூணு
அரை மணி அஞ்சு நிமிஷம் போட்டா நாலு முக்கால் நிமிஷம் வந்து கொப்பிரைட். அப்புறம் எங்க போடுறது? ஒரு ஒன்றும் போடல.
சரி சரி என்னோட அப்பா சரி நீ அப்ப ஒரு என்னோட வேலை அப்ப நான்
ஆ காய்ச்சி காய்ச்சி தான் இடத்தை மாறி விட போகிற பயமாங்க எனக்கு. வேற என்ன வேற என்ன அவர் சொல்றார் வந்து இப்ப எங்களோட தங்க ஊசிக்காரன் இப்ப இப்ப எவ்வளவு ஆழம் இருந்தா இப்ப என்னன்னு சொல்றது இப்ப?
தங்கோசி இப்ப எப்படி இது நீங்க நீங்க காசு கொடுப்பீங்க, அந்த மற்ற இந்த சேனலாலேயும் வரும்.
ஆ ம்
இப்ப இது அவனுக்கு நல்ல இதுதானே. அப்ப ஓகே காசு நீங்க கொடுக்குறீங்க, இங்க அனுப்புறீங்க.
இதான் சொல்றாங்களா? யார் அனுப்புறது இல்லைன்னு சொல்றீங்க. வெளிநாட்டுல இருந்தா காசு போகுது காசு போகுது, யார் அனுப்புறது?
இல்லைன்னா என்னடா ஒரு காணியை வச்சுன்னு
அங்க போய் அந்த யூனிஃபார்ம் போடணுமே, மறந்து விட. உனக்கு இந்த எல்லாம் போடு.
பதினஞ்சு கோடி ஐலடி காட்டும் இருக்கா?
அந்த அந்த இது தெரிந்தா டிஷர்ட் அந்த ஒரு கலர், அந்த என்ன சிவப்பு பச்சை மஞ்சள்,
என்னடா இது எனக்கு இப்போ பிடிக்காத ஒரு ஆளை பிடிக்காத ஒரு ஆளை போய் அதை செய்யணும்னா எனக்கு அது விருப்பம். நீ
சிவப்பு மஞ்சள் பச்சைன்னு சொல்லி டிஷர்ட் இருக்கு.
அதே அதுக்குள்ள அந்த கலரை சேர்த்து
ஆ அது இப்படிதான் வித்தியாசமா இருக்கல வேணும். அந்த அந்த உடுப்பு அந்த யூனிஃபார்ம் பார்த்தா அந்த அதுக்கு ஊர்ல என்ன சொல்ற அந்த பேங்க்ல
அந்த அந்த உடுப்புக்கு அந்த சாப்பாடு கடை ஒன்று இருக்கடாப்பா.
சாப்பாடு கடை மற்ற அந்த அந்த
என்ன இது இது ஒன்று இருக்கு, ஒரு சாப்பாடு சாப்பாடு விற்கிற கடை சிவப்பு சிங்கள மற்ற சௌர மொழியில வரும் ஃபுட் சிட்டி அந்த கடையா அது மாதிரியா
ஆ ஆ ஆ அது அந்த கடை. ஆ அது மாதிரி என்ன அவங்கெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா விளம்பரத்துக்காக.
அதனால இருக்கு.
ஆ இப்போ அதை நாங்கள் போடணும் போயிட்டு. ஆ
என்ன அது
வேற என்ன சொல்றது, என்ன டைம் இருக்கு போக நூறுரூவாய்க்கு என்ன ஓடி.
ஏன் கிட்ட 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 வேற பயமா இருக்கு.
ஆ
அவனாக நான் என்ன காய்ச்சி விட்டோம். பிறகு சும்மா போலீஸ் நிற்க அப்புறம் அவன் பிடிச்ச அமர்த்தினா களத்து கிடத்தெல்லாம் முடிஞ்சு.
போலீஸ் இல்லை, போலீஸ் நின்றா நீ அவனுக்கு அவனுக்கு சாதகமாக காய்ச்சிருந்தா அவன் பிரச்சனை இல்லை. நீ போய் எதிர்த்து
எனக்கு அதுக்கு எனக்கு அப்படி தெரியல. கதைக்கு ஓகேன்னா அது ஒரு விஷயம். ஒரு அவர் அந்தந்த பதவிகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுவான். நம்ம அந்த கரட்டியோடான மாறி அந்தந்த இடத்துக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அப்ப சும்மா வந்து இருந்து அந்த எனக்கு அந்த
அப்ப என்ன யாருக்கு அரசியல் தெரியான்னு
அரசியல் அவன் சும்மா வந்து அவன் சும்மா என்னத்தையோ வரணும் மட்டும் பிளான் பண்ணி அவன் மாஸ்டர் பிளான். எனக்கு கொஞ்ச நாள்ல பேர் மாத்தி தங்க ஊசி பக்ஷைன்னு வருது ஒரு இல்லை
அது அதே எங்கண்ட சேலம் எங்கண்ட ஊர்ல அந்த எங்கண்ட எங்கண்ட மக்கள்லாம் அந்த பட்டம் பட்டம் கொடுக்குறது.
நம்புற அது உடனே.
இப்ப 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 இந்த ஆஸ்பத்திரி டாக்குத்தரா இருக்கா இல்லை தானே?
இப்ப ஒண்ணும் இல்லை.
அப்புறம் இந்த டாக்குத்தர் டாக்குத்தர் ரெண்டு
அது அது டாக்குத்த இருக்கிற டாக்குத்த மேத்த நிறைய இப்ப அதான் என்ன கல்யாணம் கூட ஒரு சீதனம் பண்ணா டாக்குத்த மாதிரி தான் கூடவா இப்ப அதை அப்படி சொல்றாங்க இல்லையா?
ஆ
எல்லாம் அதை வெட்டி போட்டு தனி பேர்.
தனி பேர். ஆ ம்
அப்ப அப்படி இருக்கிறப்ப இது
சரி பாப்பம்மா, எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க, அவனுக்கு கொடுங்க சான்ஸ்.
வந்து அவ்வளவு இங்க அவ்வளவு இது இருக்கிறப்ப ஒண்ணும் நான் அதுதான் பார்த்துருக்கேன்.
ஆ
ஒரு ஒரு இது கண்டனம், ஒரு நாங்க அப்படி இப்படியான ஒரு அமைச்சர் ஒரு பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒருத்தர் வந்து இப்படி கதைச்சது இந்த எங்களை மக்களை எங்களை இது சகோதர சகோதரிகளை பாதிச்சுட்டு ரெண்டு ஒரு கண்டனம் இங்க விடையில தானே
ம் உன்னாலே ஆ என்ன கண்ற உன்னாலே இத்தனை கல்யாணம் கட்ட முடியும்,
அவன் கட்டி இருக்கிறானப்ப அதுக்கு இங்க உள்ளவனும் இங்க உள்ளவன் விடையில தானே.
எத்தனை முடியும்? ஆ
இங்க இத்தனை சங்கம் அந்த இத்தனை இந்த அங்கால இந்திய இந்தியாவில இருந்து இழுக்கிறாங்க அந்த பாடு இதை பாடு அதை பாடுன்னு அது அது ரேட்டும் இது அது ரேட்டும்னு இழுக்கிற அந்த நிறுவனங்கள் இந்த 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 மாசம் எங்களுக்கு சொந்தம், நீங்க இந்த மாதம் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றவெல்லாம் ஒரு கண்டனம் முடியல தானே.
ஆ இங்க யார் ஒற்றுமையா இருக்கு? ஆ
தமிழ் தமிழ் நிக்கிறவன்
இங்க தமிழ் தமிழ் ரோட்டு ஆயிரத்தெட்டு ஆ ஆயிரத்தெட்டு பிரிவா இருந்தா இங்க கண்டனம் பெறும்.
நீங்க ஏன் அதுக்கு இருக்கிறீங்க? இல்லடா, மனசு புள்ள தாய் தாய் அப்படி ஒரு கதை சேர்க்க ஒட்டு விட்டு இருந்த உங்களை கடிதம் மூலம் அந்த நாட்டுக்கு அறிவிச்சிருந்தாலும் அவங்க கூட ஆக்ஷன் எடுப்பாங்க.
ம்
இருபத்தாறாவது வழக்கா வந்திருக்கு.
வந்திருக்கு. அதெல்லாம் அவன் நல்ல நல்லா
அங்க உள்ள இளைஞர்களா அங்க உள்ளவனா இப்படி சொன்ன அந்த அண்டை குத்தம் காய்ச்சி அந்த சிங்கள எம்பி தான் கதைக்கிறான்.
என்ன கதைக்கிறேன்?
இவர் இப்படி சொல்லி இருக்கிறார், இளைஞர்களை தப்பா சொல்லி இருக்கிறார்.
ஆ
நம்மள ஒன்றும் காய்ச்சி இல்லை.
நம்மளை ஒன்றும் கதைக்காது. ஏன்னா நம்மளை விட்டுட்டு அதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறது ஐயா. ஆள் ஆளை குழுவை விட்டுட்டு வேடிக்கை பார்க்க.
இவர் கூடாத வேணா தங்களுக்கு போட் போடணும்.
ஓ இப்போ கூடாதுன்னு சொன்னா தங்களுக்கு ஓட்டு போடணும்.
அது
அதுதான் செய்யணும். இப்போ அவன் பப்ளிக்காக சொல்றான், ஆனால் மற்ற ஆட்கள்லாம் அதைத்தான் செய்யணும். அதை பப்ளிக்காக அவன் அதை சொல்றான். அதை பப்ளிக்காக சொல்ற விஷயத்த நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். அதான் பிரச்சனை வந்து. யாரு போய் சொல்லுவோம், அப்படி இப்படி நான் கதைக்கக்கூடாதுலாம் சொல்லுவோம். அதுதான் உன்னை கூட்டிட்டு போகிறோம்.
சரி சரி பா, நான் ஒன்றும் காய்ச்ச தள்ளி நிற்பேன். மிக்சர் வடை என்ன வந்தா சாப்பிடணும். மற்றவர் மாதிரி அவதான் சாப்பிட வழி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார்.
ஆ ம்
நீங்க அந்த ஒரு சோத்த அந்த டிஷர்ட்டை போட்டு போய் நிற்ப. சரி அப்ப புத்திமதியா சொல்லுங்க.
சரி, வேற என்ன வா. ஆ சொல்லுவோம் சொல்லுவோம் போயிட்டு சொல்லுவோம், சேர்ந்து சேர்ந்து சொல்லுவோம் வேற போயிட்டு.
நீ எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆ உங்களுக்கு மரியாதை காய்ச்சால் சேவை பண்ண மாட்டீங்க. அவன் மாதிரி கண்ட வாட்டு கிளிய கிளிய காய்ச்சால் அவன் இவனோட இவன் அவனோட காய்ச்சால் எல்லாம் செய்வினம்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க சும்மா சின்ன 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 விஷயங்களை சின்ன சின்ன மாதிரி குத்தி குத்தி கதைக்கிறோம் இல்லையா, மற்றபடி பெருசா வளரணும் இல்லையா, சும்மா பொழுதுபோக்குக்கு செய்கிறோம்.
ஆனா
அது நீங்க நீங்க வளர்த்து விடணும் இல்லையா, நாங்களா என்ன என்ன
பொழுதுபோக்கு தான் இப்போ ரெண்டரை மணி நேரம் பஸ் காரை ஓடி போகிறோம் பொழுதுபோக்கு.
அப்ப
ஆ சரி, சந்திப்போம் அடுத்த வீடியோ.
நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.